எங்கடா வீட்டுல அந்த பதினஞ்சு பவுன் நகையை காணோம்?
மா, என்னைய கட்டியானோ? நான் என்னமா பண்ணேன்? எனக்கெல்லாம் தெரியாதுமா அந்த நகையில எங்க இருந்துச்சுன்னு.
உன்னை தவிர வீட்டுல யாரா எடுப்பா? எப்படா காணாம போச்சு நகையெல்லாம்?
டேய், என்ன சவுண்டு?
வீட்டுல இருந்து பதினஞ்சு பவுன் நகையை காணுமா? நீ எடுத்தியாயா?
நீங்க எதுவும் நகைய பாத்தீங்களா?
நான் தான் எடுத்தேன்.
நீ எதுக்கே எடுத்த?
நீங்க எதுக்குங்க எடுத்தீங்க?
எனக்கு தேவைப்பட்டுச்சு, நான் எடுத்தேன்.
எங்க கிளப்புக்கு போயிட்டு வரியா? சீட்டு விளாண்டு வரியா?
ஏய், நான் என்னமோ பண்ணேன், நான் தான் எடுத்தேன், நான் தான் செலவு பண்ணேன்.
யோ, உனக்கெல்லாம் அறிவு இல்லையா?
அக்கா, என்ன என்ன சின்ன பொண்ணைய காணோம்?
பொர்றா வந்துருவாரு.
அக்கா, இந்த வந்துட்டாரு.
ஆ, என்ன அக்காவும் தம்பியும் பெரிய மாநாடு நடத்துறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
அக்கா.
இருடா,
என்ன
அது ஒண்ணு இல்ல. தம்பி ரொம்ப நாளா சும்மாவே சுத்திக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு கடை வச்சு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
நல்ல விஷயம் தானே?
அதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. ரொம்ப இல்ல, ஒரு ரெண்டு லட்சம் கொடுங்க.
ரெண்டு லட்சமா?
ஆமா.
என்ன சொல்ற? இங்க பாரு, ஏதோ ஒண்ணு தொட்டுட்டேன். அந்த பழக்கத்துக்காண்டி நான் ஏகப்பட்ட சொத்தை இழந்துட்டேன், ஏகப்பட்ட சொத்து உன்ட்ட கொடுத்துட்டேன். இப்ப கூட நீ போட்டிருக்க நகை பூரா என் பொண்டாட்டியோட நகை தான். இதுக்கு மேல என்கிட்ட பணம் காசு எது நீ கேட்காத, என்கிட்ட ஒண்ணும் இல்ல.
யோ, என்னது காசு இல்லையா?
அக்கா, நான் தான் சொன்னேன்ல, இவர் நம்மளை கழட்டி விட்டாரு.
டேய், அதெல்லாம் கலட்டி உள்ள ஒண்ணும் இல்ல, என்னால முடியாது, என்கிட்ட பணம் இல்ல, நான் கொடுத்ததெல்லாம் போதும் உங்களுக்கு.
யோ, அவ்வளவுதானே? இனிமே எங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டியா? நான் இனிமே உன்னை எங்க பாக்கணுமோ அங்க பாத்துக்கிறேன்.
அக்கா, இனிமே நம்ம பாத்துக்கிறோம் அக்கா.
ஆமாடா, இவரை இனிமே சும்மா விடக்கூடாதுடா. ம்.
யோ, முடிவா சொல்றேன், ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுக்க முடியுமா முடியாதா?
சூ, நிறுத்துங்க. லாஸ்டா இருக்குது என்கிட்ட அந்த ஒத்த வீடு தான் இருக்கு. அந்த வீட்டை வித்து உங்களுக்கு அழுகுறேன். நான் வர்றேன்.
ம்.
ரெண்டு லட்சம் பணம் வந்துருங்கக்கா.
டேய், அந்த ஆளு சொன்ன மாதிரியே பணத்தை கொண்டு வந்துருவான். பணம் வந்தோடனே நீ நினைச்ச மாதிரியே அந்த பணத்தை வச்சு கடை வச்சுக்கோ.
அப்ப நீக்கா?
அக்கா, ஐ அம் கோயிங் கொடைக்கானல். வாங்கண்ணே, இப்பதான் வரீங்களா?
வாங்க மாமா, இப்பதான் வந்தீங்களா?
ஆமாய்யா, இப்பதான் வரேன். நீ ஏமா இப்படி இருக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே.
என்னது ஒண்ணும் இல்லையா மாமா? அப்பா இருந்த எல்லா நகையும் வித்துட்டாரு.
என்னது வித்துட்டானா? என்னம்மா சொல்ற?
ஆமா மாமா, வீட்டுல இப்ப கொஞ்ச நாளா பிரச்சனை நடக்குது. என்ன பண்றாருன்னே தெரியல. ஒவ்வொரு நகையா வித்துக்கிட்டு இருக்காரு.
அப்படியா? இப்ப எங்க இருக்கான்? இவ்வளவு நடந்திருக்கு, ஒரு போன் அடிக்கணும்னு தோணலையா உங்களுக்கு? வரட்டான் இன்னைக்கு.
வாயா மச்சான், எப்போ வந்த?
அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ஏயா வந்தது இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
என்னது கத்திக்கிட்டு இருக்கனா? ஏயா, என் தங்கச்சியை கட்டி கொடுக்கும்போது முப்பது பவுன் நகை போட்டு கட்டி கொடுத்தேன். இப்ப என்ன பண்ணி வச்சிருக்க? ஒரு குண்டு மணி கூட இல்ல. நீ ஒரு ஆம்பளையா?
ஓ, எங்க வந்து என்ன பேசுற? ஆம்பளைன்னு கேக்குற?
நீ பண்ணிருக்க வேலைக்கு உன்னை நான் என்னடா சொல்றது?
ஊர்ல இல்லாத புதுசா என்ன பண்ணிட்டாங்க? பொண்டாட்டிகளுக்கு நகை போட்டு கட்டி வர்றதே புருஷனுக்கு ஒரு கஷ்டம்னா அதை எடுத்து வித்து திங்கிறதுதான். வந்துட்டான் பெருசா பேசுறதுக்கு.
பொண்டாட்டி நகை வித்து திங்கிறதா? இதை சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
ஏய், நான் ஏன்டா வெக்கப்படணும்?
ஆம்பளைனா பொண்டாட்டிக்கு நகை போட்டு அழகு பாக்குறான் பாத்தியா, அவன் தான்டா ஆம்பளை. நீ ஆம்பளையா? நீ குடிக்க மாட்ட, சீட்ல ஆட மாட்ட. இந்த முப்பது பவுன் நகை வித்து என்ன செஞ்ச சொல்ற? என்ன செஞ்ச?
மாமா, அவரு இப்ப புதுசா ஒரு தப்பு பண்றாரு.
என்னடா சொல்ற? புதுசா நீ ஒரு கதை சொல்ற?
ஆமாமா, இது வரைக்கும் நான் உன்கிட்ட சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப மாமாட்ட சொல்றேன். மாமா, என் அப்பா ஒரு பொம்பளை வச்சிருக்காரு மாமா.
இதெல்லாம் வேற நடக்குதா? யாராவ ஏன் தங்கச்சி வாழ்க்கையில விளையாட வந்திருக்கா?
யோ ஆமாய்யா, நான் ஒரு பொம்பளை வச்சிருக்கேன்யா. அதுக்கு என்னையா?
என்ன மாமா சொல்றீங்க?
டேய், அப்படிதான் பண்ணுவேன். இப்ப கூட நான் எதுக்கு இங்க வந்திருக்கேன் தெரியுமா? இந்த வீட்டோட பத்திரத்தை எடுத்தேன். என் மச்சானுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படுதான். அதனால அந்த பத்திரத்தை விற்கிறதுக்கு தான் பத்திரம் எடுக்க வந்திருக்கேன். வழி விடுங்க. ஏய், என்ன?
ஏய், போடா வெளிய.
உனக்கு மரியாதை கெட்டு போயிரும். அடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். மரியாதையா வெளியே போயிரு.
ஏய்,
ஏ, அடிக்காதீங்கடா,
என்ன அடிச்சிட்டே?
என்ன அடிச்சுட்டாரு?
ஏன் அடிச்சுக்காதீங்கடா, ஏன் சண்டை போடாதீங்கடா. ஏன்
இனி இந்த வீட்டுக்குள்ள வந்த உன்னை வெட்டி பொலி போட்டுருவேன்.
மாமா சொன்னதுதான், மரியாதையா வெளியே போயிரு.
ஏய், என் வீட்லயே வச்சு என்னைய அடிச்சிட்டீங்களா? உங்களை என்ன பண்றேன்னு பாருங்களா. இருங்கடா, வந்து பேசிக்கிறேன்டா.
போடா போடா.
ரெண்டு ஆளு வச்சு அடிக்கிற? சும்மா அழுதுகிட்டே இருக்காத. அந்த ஆள் என்ன செத்தா போயிட்டான். அந்த பொம்பளை கூட போயிருப்பான், வருவான். நல்ல ரத்தம் இருக்கிற வரைக்கும் இப்படிதான் ஆடுவானுங்க. அப்புறம் ரத்தம் துண்டி போனா இங்கதான் வருவான்.
இல்லடா, இருந்தாலும் ஆறு மாசம் ஆயிட்டடா, இன்னும் அந்த மனுஷனை காணுமேடா.
சே, சும்மா நை நை நைன்னு அழுதுகிட்டு இந்த வீட்டுல சும்மா இருக்க முடியுதா?
அம்மா அம்மா, இவர் ரோட்ல விழுந்து கிடந்தாரு. எழுப்பி கேட்டதுக்கு உங்க வீடு அட்ரஸ் சொன்னாரு.
மாமா மாமா
அதாம்மா கூட்டு வந்திருக்கேன். வயசானவர், பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்கம்மா. போயிட்டு வரமா.
இப்படியாய் வரணும்.
மன்னிச்சிருங்கம்மா. உங்களுக்கு துரோகம் பண்ணதுக்கு எனக்கு கிடைச்ச கதிய பாத்தியா?
நான் போவேணாம் போவேணான்னு சொன்னேனே மாமா.
ஒரு பெத்த பிள்ளைக்கு பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணதுக்கு எனக்கு வந்து நிலைமை பாருமா.
இதுக்குதான் நான் சொன்னேனே அப்பயே போவேண்டாம் போவேண்டாம்னு சொன்னேனே. நான் வேணாம் போவேணாம் போவேணாம்னு சொன்னேனே மாமா. இப்படி எங்க விட்டுட்டு போனீங்களா மாமா? இப்படி இந்த கோலத்துல வந்து ஐயோ அம்மா,
விடு, அதான் வந்துட்டார்ல.
என்ன மன்னிச்சிடுறா, என்ன மன்னிச்சிரு. நான் உங்களுக்கு துரோகம் பண்ணதால எனக்கு கிட்டி ரெண்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சா. என்னை எட்டி உதைச்சி கீழே தள்ளி விட்டுட்டு அவங்க போயிட்டாங்கடா.
என்னது கிட்னி ஃபெயிலியரா?
என்ன மாமா சொல்றீங்க? கிட்னி ஃபெயிலியரா? ஐயோ,
ஆமாமா, உங்களுக்கு துரோகம் பண்ணதுக்கு எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. எனக்கு ஆபரேஷன் பண்ண அஞ்சு லட்சம் ரூபாய் கேக்குறாங்கம்மா. இதை நான் அவள்கிட்ட சொன்னதுக்கு என்ன எட்டி உதைச்சிட்டு போயிட்டாம்மா. நான் என்னவா பண்றதுன்னு எனக்கு புரியலவா.
அஞ்சு லட்சம் என்ன மாமா, உங்களுக்கு பத்து லட்சம்னாலும் நாங்க பாக்குறோம் மாமா உங்களை.
அஞ்சு லட்சம் என்ன? அஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் ஆனாலும் நான் பாக்குறேன் உன்னைய.
மன்னிச்சிடுறா.
நான் மன்னிச்சிருவா. காலை தொட்டா கூட எனக்கு.